நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இப்ப ரொம்ப அண்மையில naam tamilar கட்சியுடைய முக்கிய நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது ஒரே நாள்ல அன்னைக்கு சாயங்காலமே அவர் வந்து விடுவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னால என்னென்ன அரசியல் சூழ்ச்சிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு, எதனால இது செஞ்சிருப்பாங்க, naam tamilar கட்சியோட வளர்ச்சிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியா இப்படின்னு பல ரூபத்தை நம்ம பார்க்கலாம். நீங்க அதை எந்த மாதிரி நோக்கி பாக்குறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
முழுக்க முழுக்க இந்த கேடுகட்ட திமுக அரசின் ஏவல் துறையாக காவல்துறை மாறிவிட்டதைத்தான் இதை காட்டுகிறது.
ம்
அதாவது அரசை நோக்கியும் அரசு நடத்தக்கூடிய ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்பவர்களை எந்த கேள்வி கேட்டாலும் அவர்களை அடக்கி ஒடுக்கி நினைக்கிறது இந்த திருட்டு திராவிட அரசு.
ம் ம் காணொலி பண்ணுங்க.
இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வரும் 2026 தேர்தலில் இந்த திருட்டு திராவிட அரசுக்கு சரியான பாடம் போட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பு. இப்ப இவர் இப்படி என்ன பேசிட்டாரு மேடையில அப்படின்னு அவரை வந்து கைது பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது இந்த சாட்டை துரைமுருகன் பாடிய அந்த மேடையில் பாடின பாட்டு வந்து ஏற்கனவே வந்து 2012ஆம் ஆண்டு அதிமுக மேடைகளில் எப்போ எங்கே பார்த்தாலும் அதிமுக மேடைகளில் இந்த கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி என்ற பாடல் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அப்பெல்லாம் வந்து இவங்க என்ன காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்களா? அப்பெல்லாம் அந்த உடன்பிறப்புகளுக்கு கோவம் வரல, ஆத்திரம் வரல. இப்போ மட்டும் அதை மேற்கோள் காட்டி பேசின சாட்டை துரைமுருகன் மீது இவ்வளவு வன்மமும் கோபமும் எதுக்கு?
அதாவது சாராயம் காய்ச்சணும்னு விட்டு விட்டு மோந்து பார்த்தோம்னா அப்படி பிடிச்சிட்டு இருக்கீங்களேங்கிற மாதிரி.
ஆமா ஆமாம்மா.
அதனால அது ஒண்ணு இருக்கு. சரிங்க. இப்ப அன்னைக்கு சாயங்காலமே அவரை விடுதலையும் செஞ்சிருக்காங்க நீதிபதிகள், அவருடைய கடமையை அவர் செஞ்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப இந்த கேஸ் எல்லாம் கோர்ட்ல நிக்காதே அப்படின்னு தெரிஞ்சேவும் போலீஸ் அதை போட்டு பார்க்கல. ஒரு 5 பகுதியில அந்த கேஸை பிரிச்சு போடும் பொழுது செஞ்சிருப்பாங்க. அப்ப இங்க வந்து காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு முட்டு கொடுக்குதா?
அதாவது இதே அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி, காவல்துறையை வந்து அவங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு, அதாவது ஆட்சியாளர்களை பத்தி யார் கேள்வி கேட்டாலும் அவங்க மேல வந்து அடக்குமுறை, அது அவங்கள அடக்கி ஒடுக்கி பார்க்கணும்னு நினைக்கிறது. இது வந்து பிரபாகரன் பிள்ளைகிட்ட கண்டிப்பா எடுபடாது.
சரி. ஏன்னா இப்போ பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்டோம் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கேட்கும் பொழுது அவங்க மேல தனிப்பட்ட சட்டங்கள் பாயும், ஒரு தனி மனிதனை காப்பாற்றுறதுக்கு ஒரு வலு இருக்காது. ஆனா இதுவே ஒரு அமைப்பா நம்ம ஒரு செயல்முறை செய்யும் பொழுது கண்டிப்பா அது சார்ந்தவங்க நம்மகிட்ட கேட்கணும். இந்த இடத்துல நீதிபதி அவர்கள் அவருடைய கடமையை கரெக்டா செஞ்சிருக்காரு.
அவசியம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
அப்ப இந்த விஷயத்துல வந்து இப்ப இந்த திராவிட மாடல் அரசு பதவியேற்ற பிறகு நீதிமன்றத்துல வந்து இவங்க மேல வந்து பல பல சான்றுகள் இருக்கு. நீதிபதிகள் வந்து இவங்களுக்கு குட்டு வச்சதுல பல விஷயங்களை வந்து நீதிபதிகள் வந்து, அதாவது உதாரணத்துக்கு வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு அந்த குடிச்சு செத்தவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தது எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி குட்டு வச்சிருக்கு நீதிமன்றம். அதே மாதிரி பல விஷயங்கள் உதாரணமா சொல்லலாம். அதே போல சாட்டை துரைமுருகன் கைதுக்கு ஏற்கனவே பாடின பாட்டுக்கு வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த கேஸை பூரா தள்ளுபடி பண்றேன், அவரை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு சரியான ஒரு சாட்டை அடி தான் கொடுத்துருக்காரு நீதிபதி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சாட்டையடி வேணும்னே சாட்டை மேல கேச போட்டிருப்பாங்க போல.
ஆமா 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 ஆமா. ம்
சிறப்புண்ணே. இப்ப இந்த மாதிரி மேடையில பேசக்கூடிய பேச்சாளர்கள் naam tamilar கட்சியில ரொம்ப அதிகமாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ஆமா.
சரிங்களா? சீமான் அவர்கள் 2009 பேசினாரு.
ம்
ஆனா அதுக்கு பிறகு இன்னைக்கு அவர் மாதிரியே பேசக்கூடிய நகல் பேச்சாளர்கள் அவங்களோட திறமையை வந்து மேடையில காமிச்சிட்டே இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப அரசாங்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டி காமிக்கிறதுக்கு சீமான் அண்ணன் மட்டும் இல்ல, அவர் மாதிரியே இன்னும் பல பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நிறுவனமாயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது பார்க்கும் பொழுது naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அவங்களோட களப்பணியை ஆற்றிட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீவிரமான களப்பணியை தான் ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களோட களப்பணியை வந்து அதாவது என்னவென்று சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அதாவது தன்னோட தொழிலை மறந்து, மனைவி மக்களை மறந்து, தன்னோட சுற்றத்தார்களை மறந்து, அந்த கட்சி பணின்னு ஒன்னே எல்லாத்தையும் உதறிட்டு நான் வர்றேன் கட்சி பணிக்கு அப்படின்னு சொல்லி வர்ற உறவுகள் தான் அதிகமாக இருக்காங்க.
வார்த்தைகளே இல்ல.
இது மேலும் மேலும் ஆமாம் ஆமாம் ஆமாம், இது மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு தான் போகும்.
அதாவது வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சு சரி.
மற்ற கட்சிகளில் வந்து எப்படா காசு கொடுப்பேன், கூலிக்கு போயிட்டு வருவோம், அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்து வருவோம் அப்படின்ற ஒரு இது. ஆனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த வேலையை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு அது ஒரு திருப்தியாக வர்ற இயக்கம் தான் இந்த naam tamilar கட்சி.
சிறப்பு. ஒரு சில வலையொலி வச்சிருக்கிறவங்க யூடியூப்ல அவங்களோட வலையொலி வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் வந்து naam tamilar கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பத்தின உண்மைத்தன்மை தெரியாம தவறான கருத்துக்களை வந்து பரப்புறாங்க. அதாவது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தனிநபர் திமுக காரவங்க போட்டிருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல போய் நம்ம naam tamilar கட்சி வேட்பாளர் வந்து வாக்கு கேட்கிறாரு அப்படிங்கிறாங்க. அவங்க உண்மையிலே பொதுக்கூட்டமே போட்டாங்களா இல்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருந்தாங்களா?
இல்லை, அது முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து பணத்தை கொடுத்து மற்ற வேட்பாளர்கள் வந்து வாக்கு கேட்டால் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள பணத்தை கொடுத்து முன்னக்கூடியவும் டாடா ஏஸ் போன்ற வாகனங்களில் அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற உணவு, அதாவது பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு உணவு, ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மது பாட்டில் இதுகளை கொடுத்து நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிடுறது. அதாவது தன் பக்கம் இழுக்கிற மாதிரி இழுத்து இருக்கவங்கள பார்த்து அப்புறம் நாங்கள் இப்போ வாக்கு கேட்க யார்கிட்ட போகிறது? அவங்க கூட்டமாக இருந்தால் அவங்ககிட்ட போய் நாங்கள் வாக்கு கேட்கறது அது வந்து ஜனநாயக கடமை தானே. எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க நீங்கள்.
அவங்க பொதுக்கூட்டம் போடலை, அவங்க மக்களை கூப்பிட்டு ஜனநாயக கடமைக்கு எதிர்க்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சட்டப்படி தவறான செயல் தான் செஞ்சிருக்காங்க.
ஆமாம், தவறான செயல். இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம்ன்றது வந்து ஒரு நாடக கம்பெனி. அதாவது வந்து உப்பு விற்கிறவன், புளி விற்கிறவன், மிளகா விற்கிறவன் இவனத்தையும் பிடிப்பாங்க. ஆனால் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அவ்வளோ தூரம் பணப்பட்டுவாடா நடந்துச்சு, வேட்டி சேலை கொடுத்தாங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தி எல்லாம் வச்சு கொடுத்ததா.
ஒரு சில பேர் வேட்டி சேலையை திருப்பி தான் கொடுத்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி முறைகேடு நடந்துச்சு. அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கண்டுக்கிறவே இல்லை, காவல்துறையும் கண்டுக்கிறல. இது என்னைக்கு இந்த இதை வந்து முடிவுக்கு கொண்டு வரப்போறாங்கன்றது தெரியல.
அப்ப இந்த தேர்தலை வந்து நம்ம நல்ல முறையில் நேர்மையான முறையில் நடத்தி முடிப்போங்கிற எண்ணம் தேர்தல் ஆணையத்துக்கும் இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
ஏதோ
அதாவது எந்த அரசு ஆட்சி ஆளுதோ அந்த அரசுக்கு ஒத்துஉதுற ஒரு ஒரு அமைப்பாத்தான் இந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக்கிட்டு வருது.
சிறப்பு. எனக்கு ஒரு சின்ன சிந்தனை தோணுச்சு நினை காலையில. naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இந்த ஆக்கப்பூர்வமானவர்கள், அரசாங்க ஊழியத்துல இருக்கிறவங்க, இந்த மாதிரி பொறுப்பான இடத்துக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்தாங்கன்னா இதெல்லாம் இருக்கு பிடி பிடிச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக
நாளைக்கு naam tamilar கட்சியில இருக்கக்கூடிய அந்த சிந்தனை சார்ந்து இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்ப தேர்தல் ஆணையத்துல வந்து ஆணையரா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவர் எப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
naam tamilar அரசு வந்து அமைஞ்சுன்னா எல்லாமே சரியாயிரும்.
இல்ல, எனக்கு அரசே கூட அமைய வேண்டாம்.
ஆ,
naam tamilar கட்சி சார்ந்த சிந்தனை உள்ள ஒருத்தர் அந்த பதவியில் இருந்தாலே சரியான முறையில் நடக்கும் இல்லைங்களா?
நிச்சயமாக.
அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள் நிறைய பேர் இருக்காங்க நமக்கு மறைமுகமா வந்து உதவி செய்யறதுக்கு. அப்படிங்கிற பட்சத்துல தலைமை இடங்கள்ல அரசாங்க அலுவலகத்தை இடத்தெல்லாம் தலைமை இடங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் naam tamilar கட்சியின் சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் கட்சி மாறுதோ இல்லையோ, ஆட்சி மாறுதோ இல்லையோ, ஆனா செயல்முறைகள் நல்ல நடக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
சிறப்பு. ஏன்னா என்னோட தனிப்பட்ட அனுபவத்துல இப்ப எங்க வீட்டுக்கு புதுசா இபி லைன் கனெக்ஷன் வாங்கினேன். இபி ஆபீஸ்க்குள்ள போகும்போதேவும் நான் தெளிவா சொல்லிட்டு, ஐயா 5 பைசா லஞ்சம் நான் தரமாட்டேன், எனக்கு இபி கனெக்ஷன் வேணும்னு சொல்லி தான் நான் முதல் கேட்டேன்.
சரி. ம்.
யாருமே என்கிட்ட அதை பத்தி பேசவே இல்லை. நேரா வந்தாங்க, ஆய்வு செஞ்சாங்க, வீட்டுல எழுதி கொடுத்தாங்க, இணையத்துல கட்ட வேண்டிய தொகையை மட்டும் கட்டினேன். 43 நாள் நாளாச்சு பேரு போட்டு அந்த பெட்டி வர்றதுக்கு. பெட்டி வந்த உடனே தகவல் கொடுத்தாங்க, வந்து மாட்டி விட்டு போயிட்டாங்க.
அதான் நம்ம நம்ம நேர்மையான அரசு அமைஞ்சுன்னா வந்து இந்த எல்லாருமே இது சரியாக இருக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப அந்த பர்டிகுலர் அலுவலகத்துல நம்ம இந்த கட்சி சார்ந்த நபர்களை இருக்கவங்க தெரியறத வச்சுக்கிட்டு நம்ம கேட்கல வம்புன்ட்டு நேர்மையா வேலை செய்யறாங்க.
ம். ஆமா ஆமா, கண்டிப்பா.
சிறப்பு. நன்றிங்கண்ணே. ஸோ உங்க கருத்துக்கு மிக்க நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நன்றி. வணக்கம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.